அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க எங்கிருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
நாங்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுங்க.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு.
ம்.
உங்க பேருங்க?
என் பேர் செல்வம்.
என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் டிஃபன் கடை வச்சுன்னு இருக்கோம். இதனால் மாடு நிலம் இருக்குது, மாடு வளர்க்குறோம்.
மாடு வளர்த்தறக்க வந்து வாங்கியிருக்கீங்க இங்க கருங்கல்பாளைய சந்தையில.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏற்கனவே இருக்குது மாடு.
ஏற்கனவே இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி, அது யாரு மணியனை வாங்கிட்டு வந்தாருங்களா?
இதை ஈரோடு மணி அண்ணன் பார்த்து தான் வீடியோ பார்த்தேன். என்கிட்ட இருக்க மாடெல்லாம் சும்மா சின்ன சின்ன ரக மாடுங்க.
சரி சரிங்க
சரி, இந்த மாதிரி ப்ரீட் மாடாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னேன்.
சரிங்க. ஆ
நேற்று சொன்னேன். உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணி வெடிகால வர சொன்னாப்புல.
ஆ
கரெக்டாக 2 மாடு கேட்டேன், கரெக்டாக வாங்கி கொடுத்துட்டாப்புல.
வாங்கி கொடுத்துருக்காரு. இப்போ ஃபேமிலியோட வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க, ஃபேமிலியோடு வந்துருங்க. வீட்டில் குழந்தைகளுக்கு தான் மாடு வாங்கி முதல்ல கொடுக்கணுன்னாங்க.
சரி சரிங்க.
அதனால் வீட்டில் குழந்தை, மாமனார் எல்லோரும் இட்டுன்னு வந்தோம்.
ம் எல்லாரும் வந்திருக்கீங்க. சரி ஓகே. இவருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணீங்க, ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுத்தாரு?
இல்லை, அருமையாக சிறப்பாக இருந்தது.
சரி, ஆ பாராட்ட வேண்டிய விஷயம்.
உண்மையிலே இது ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். கண்டிப்பாக. ஆமாம், ஏன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி இவர் மாதிரி யாரும் கொடுக்கல.
சரி ஓகே. இந்த
எதுவுமே ஆன்சர் பண்ணால் எதுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக ஃபோன் எடுத்து பேசுகிறாப்புல.
யாருமே ஆ
மாடுக்குன்னா சின்ன சின்ன சஜஷன் கூட அவர் கையில் க்ளீனாக சொல்கிறாப்புல.
க்ளீனாக சொல்லிடுறாரு, ஓப்பனாக இது இது இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், 100%.
சரி ஓகே. இதே சைஸ் பெரிய மாடு உங்கள் ஏரியாவில் வாங்கினா என்ன ரேட்டு வரும்?
இது வரணும்னா இது 1 லட்சத்துக்கு வந்துடும்.
1 லட்சத்துக்கு வந்துடும்.
ஆமாம்
நீங்கள் எதிர்பார்த்த அமௌண்ட்டை விட இவர் கம்மியாக முடிச்சு கொடுத்துருக்காரா?
ஆமாம், இவர் கம்மியாக தான் முடிச்சு கொடுத்தாரு.
கம்மியாக முடிச்சு கொடுத்துருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ராக்சிமேட்டாக பால் அளவில் எத்தனை கொடுக்குன்னு மாதிரி சொன்னாருண்ணா?
இது 15க்கு மேலே தான் தரேன்னு சொன்னார்.
அது ஹெச்எப் கிராஸ் 15க்கு மேலே கொடுக்குன்னு இருக்காங்க.
ஹெச்எஃப் கிராஸ் இது மேலே தான் கண்டிப்பாக சொன்னாப்புல.
இந்த மாடுண்ணா
இந்த மாடு 15 வரும்னாப்புல.
15 வரும். இது என்ன இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணு ஈனிரும்.
ஆமாம், ரெண்டுமே சென மாடு, ஒரு வாரத்தில் கண்ணு போட்டுருன்னு சொன்னார்.
எப்படி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா ரெண்டு மாடுமே?
ஆ, ரெண்டுமே சிறப்பாக இருக்குதுங்க. சுழி சுத்தம் எல்லாமே கரெக்டாக இருக்குது.
ரெண்டுமே சிறப்பாக இருக்கு. இந்த மாடு வந்து என்ன ரேட்டு நீங்க எதிர்பார்த்த விட கம்மியாக வாங்கி கொடுத்துருக்காரு?
ஆமாம், நான் ஒரு 75 ரூபா 80 ரூபா இருக்குன்னு பார்த்தேன்.
ஆ
அவர் கம்மியாக தான் பிடிச்சி கொடுத்தாப்புல. ஒரு 15 ரூபா கம்மியாக பிடிச்சி கொடுத்தாப்புல.
கம்மியாக தான். சரி சரி. உங்க எதிர்பார்த்த பட்ஜெட் ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்துருக்காரு.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக கண்டிப்பாக
ஆ சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் என்ன ஒரு சஜஷன் பண்ணிடலாங்களா?
கண்டிப்பாங்க, அவசியம்.
கண்டிப்பா.
இவர் தான், இவர் பண்ணலாம். இவர் பண்ணால் எல்லாருக்கும் நல்லா இருக்கும்.
ஆ
மாடு வளர்க்குன்ற எண்ணம் இருக்கிறவங்க எல்லாருக்கும் நல்லா இருக்கும்.
எல்லாம் எப்படி உங்க ஏரியா வந்து என்னன்னு சொன்னீங்க?
ராணிப்பேட்டை மாவட்டம்.
ராணிப்பேட்டை.
ஆமாம்.
அந்த ஏரியா கிளைமேட்டுக்கு அடல்ட் ஆகிற மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரா?
அந்த மாதிரி கிராஸ் பீடு தான் வாங்கி கொடுத்துருக்காப்புல. HF pure HF வாங்கி கொடுக்கல.
cross breed தான். ஆ
அங்கே வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் பிரீட் மாடு வேணா கிராஸ் மாடு வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லா இருக்கும் அப்படின்னாப்புல.
கிராஸ் மாடு தான் வாங்கி கொடுத்துருக்காரு. எப்படி எடுத்தோடனே வந்து எந்த ஏரியா அந்த ஏரியாவுக்கு எது செட் ஆகும் என்ன ஏதுன்னு சொன்னாரா?
சொல்லிட்டாப்புல. அவர் சொன்னோன்னு தான் ஒரு ஐடியாவே இருந்தது எங்களுக்கு.
அவர் சொன்னங்காட்டி தான் ஐடியா வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவர் சொன்னது தான் தெரிஞ்சிச்சு.
ஏன்னா இப்போ நீங்க வந்தோடனே இங்கே பெரிய தரத்துல ஹெச்எப் மாடுகள்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், பார்த்தோம்.
அதை காமிச்சு இதை வாங்கலாமான்னு கேட்டிருக்கீங்களா? கேட்டாக்க என்ன சொல்லியிருப்பாரு?
அவர் சொன்னார், இல்லைங்க உங்களுக்கு வந்து வெயில் வந்து வேலூர் மாவட்டம் அது ராணிப்பேட்டை மாவட்டம் பிரிஞ்சு போச்சு, வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும், அதனால் வேணாம், நீங்கள் வந்து பால்லாம் அது கம்மியாக வரும், நாளைக்கு பிரச்சனையாக இருக்கும், அதனால் வந்து இந்த மாதிரி கிராஸ் பிரீடு வாங்கிக்கோங்க, உங்களுக்கு மேய்ச்சல் கூட நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாருங்க.
ஆ சரிங்க. ஆ சரிங்க, அந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாங்க.
சரி ஓகே. இப்போ மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
Good, very good.
பிடிச்சிருக்கு. தீவன முறையில் எப்படி என்னன்னு சொல்லிட்டாருங்களா?
வரேன்னு அதெல்லாம்.
வரேன் இருக்காரு.
ஆமாம் ஆமாம்
சரி, அது ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா டீட்டெயில் சொல்லிடுவாரு. அதே மாதிரி கட்டுத்தரை எப்படி மெயின்டைன் பண்ணணும், என்னென்ன மாதிரி கிளைமேட்டுக்கு தீவனம் வைக்கணும், இதெல்லாமே கேட்டுக்குங்க, கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
ஆமாம், அது சரிங்க. சரிங்க.
ஏன்னா மெயினாக அந்த ஏரியாவில் கொண்டு போய் மாடு வந்து வேறு வேறு தீவனம் வச்சோம்னாலும் செட் ஆகாது.
ம் சரி சரிங்க சரிங்க.
அதுக்கோசரம் தான் சொல்கிறேன். சரி ஓகே, கொண்டு போய் பக்குவமாக வளர்த்துங்க. இந்த மாடல் கொண்டு போய் மிகப்பெரிய பண்ணை வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம்.
ஓகேங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி நன்றி நன்றி.
ஐயா பேருங்க?
என் பேர் செல்வம்ங்க.
அவர் பேரு ரவி.
அவர் பேர்
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
வண்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாருங்களா? இல்லை எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாரு.
எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாருங்க. கண்டிப்பாக.
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.